ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். இந்த பழைய உலகத்திலிருந்து விடுபட வேண்டும். பழைய உலகின் நினைவுகளிலிருந்து விடுபட வேண்டும். இவ்வாறாக எனக்குள்ளே நான் திரும்பி திருப்பி சிந்தித்து கொண்டிருப்பேன். இருந்தும் என்னுடைய பழைய சுபாவம், பழைய உறவுகள், பழைய சம்ஸ்காரம், இவ்வாறான விடயங்கள் மீண்டும் மீண்டும் எனக்குள் தொந்தரவு செய்து கொண்டிருக்கும். அதனால்தான் பாபா மிக சுலபமாக என்று கூறுகிறார். அதாவது பழைய விடயங்களை மாற்ற வேண்டும். இந்த பழைய உலகத்தில் உள்ள பற்றை விட வேண்டும், அல்லது பந்தனத்தை விட வேண்டும், அல்லது ஈர்ப்பை விட வேண்டும் என்றால் அதை பற்றி சிந்திக்காமல் என்னை முழுமையாக சேவையில் ஈடுபடுத்துகின்ற போது, அதாவது மற்றவர்களுக்கு எவ்வாறு உதவி செய்வது என்பதை பற்றி மட்டும் சிந்திக்கின்ற போது இயல்பாகவே நான் இந்த பழைய உலகத்திலிருந்து என்னால் சுலபமாக விடுபடக்கூடியதாக இருக்கும். பழையது என்கின்றது என்னால் சுலபமாக இனங்காண முடியும். எந்த இடத்தில் நான் சுமையை உணர்கிறேனோ, எந்த இடத்தில் நான் அசௌகரியத்தை உணர்கிறேனோ, எந்த இடத்தில் என்னுடைய பலவீனத்தை உணர்கிறேனோ, அல்லது எந்த இடத்தில் என்னால் நகர முடியாமல் விரக்தி அடைகிறேனோ, இந்த இடமெல்லாம் நான் பழைய உலகத்தின் மீதுள்ள பற்றின் அடையாளங்கள் தான். அதாவது இவ்வாறு சொன்ன விடயமெல்லாம் பழைய உலகத்தில் உள்ள ஈர்ப்பின் அடையாளம்தான். அந்த அடையாளம்தான் எனக்குள் இந்த விதமாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவே இவ்வாறான விடயங்கள் நிச்சயமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். இது மாற்றியமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நான் நிச்சயமாக மற்றவர்களுக்கான நன்மையை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டும். அதாவது மற்றவர்களின் நன்மை என்கின்ற போது எனக்கான தேவை வராது. எனக்கான தேவை வராத பட்சத்தில் பலவீனத்துக்கான தேவையும் வராது. எனக்கான தேவை என்று நான் எல்லைப்படுத்துகின்ற போதுதான் பலவீனங்கள் தோற்றம் பெறுகிறது. இந்த பலவீனங்கள் தான் பழைய உலகத்தின் மீதான ஈர்ப்பின் அடையாளம். ஆகவே எதுவெல்லாம் எனக்கு கிடைக்கிறதோ, சௌகரியமோ அல்லது வளங்களோ, இது மற்றவர்களுக்கு எப்படி பாவிக்கலாம் என்கின்ற போது என்னால் பலவீனத்துக்கான, அதாவது பலவீனத்துக்குள் மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போய்விடும். ஆகவே எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் மற்றவர்களுக்கான உதவியில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.